ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்களில் வருவதை பொருள் மயக்கம் ஆம்பிகுயிட்டி என்றும், இம்மயக்கம் அச்சொல்லை அடுத்து முன்னும் பின்னும் வரும் சொற்களால் தெளிவு பெறும் டிஸ்ஆம்பிகுவேஷன் என்றும் மேலை மொழியியலார் கூறுவர். இதனை தொல்காப்பியர் மெய்பெறக் கிளந்த உரிச்சொல் எல்லாம் முன்னும் பின்னும் வருபவை நாடி ஒத்த மொழியால் உணர்த்தல் தத்தம் மரபில் தோன்றுமன் பொருளே என்று விளக்குவார். ஆங்கில மொழியில் பொருள் மயக்கம் பற்றிய எண்ணத்தை இருபதாம் நூற்றாண்டிலேயே எம்சன் என்பாரின் ஏழு வகையான பொருள் மயக்கங்கள் செவன் டைப்ஸ் ஆஃப் ஆம்பிகுயிட்டி என்ற நூல் தூண்டியது. இதனை இருபத்தைந்து நூற்றாண்டுகளுக்கு முன்னமேயே தொல்காப்பியர் புலப்படுத்தியுள்ளார் என்பதை எம்சன் அறியவில்லை. ஆங்கிலத்தில் பார்ட்டிசிபிள் எனும் இலக்கண கூறை பயன்படுத்தும் போது செய்யப்படும் பிழைகளால் ஏற்படும் பொருள் மயக்கம் பற்றி இருபதாம் நூற்றாண்டிலேயே மேலை மொழியியலார் பேசத் தொடங்கியுள்ளனர். ஷேக்ஸ்பியர் ஹாம்லெட் எனும் நாடகத்தில் sleeping in mine orchard a serpent stung me என்ற முற்றுத்தொடரை பயன்படுத்துவார். நான் என் பழத்தோட்டத்தில் தூங்கிக் கொண்டிருந்த போது என்னை ஒரு பாம்பு கடித்தது என்பது இதன் பொருள். ஆனால் ஆங்கில இலக்கண விதிகளின்படி இதனை when I was sleeping in mine orchard a serpent stung me என்றே சொல்ல வேண்டும். ஷேக்ஸ்பியரின் ஆங்கிலத் தொடர் என் பழத்தோட்டத்தில் தூங்கிக் கொண்டிருந்த பாம்பு என் பழத்தோட்டத்தில் தூங்கிக் கொண்டிருந்த பாம்பு என்னை கடித்தது என்று பொருள்படும். தொல்காப்பியத்தின் இடையியல் உரியியல் ஆகிய இரண்டிலிருந்தும் மேலை மொழிநூல் வல்லார் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்திகள் பல. தொல்காப்பியம் வடமொழி ஐந்திர மரபை சார்ந்தது என்ற பெருங்குழப்பத்திற்கு காரணமான ஏ சி பேர்னல் தமது on the Aindra school of grammarians என்ற குறுநூலில் இடைச்சொல் உரிச்சொல் பற்றி கூறும் இன்னொரு தவறான கருத்து ஆங்கில மொழியியலாரின் அறிவுக்குறையை தெளிவாக காட்டும். அவர் ஐந்திரம் பகுக்கும் சொற்களின் வகைகளில் முதல் இரண்டு மட்டுமே தொல்காப்பியத்தில் கூறப்படுகின்றன என்றும் ஏனைய இரண்டும் மாறுபடுகின்றன என்றும் யாஸ்காவின் நிருக்தம், நிருக்தா, காதந்திரம், கச்சாயனம், வேத பிராதிசாக்கியங்கள் ஆகிய யாவும் நவுன், வேர்ப், ப்ரெப்பசிஷன்ஸ், பார்ட்டிக்கிள் என்று நாமன், ஆக்கியாதா, உபசர்கா, நிபாதா என்று சொற்களை நான்கு வகையாக பிரிக்கின்றன என்றும், பின்னிரண்டிற்கு பதிலாக தமிழின் இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் இடம்பெறுகின்றன என்றும் கூறி அது ஏனென்று புரியாமல் பேர்னல் தடுமாறுவார். இடைச்சொல்லையும் உரிச்சொல்லையும் தவறாக புரிந்து கொண்டு அவற்றிற்கு தவறான விளக்கங்களை தந்து அவை ஒரு மொழிக்கு தேவையில்லை என்றும் உறுதியாக கொள்ளுகிறார். அவரது தமிழ் இலக்கண புரிதல் எவ்வளவு குறையுடையது என்பது இங்கு இங்கும் நமக்கு தெளிவாக புலப்படுகிறது. உரியியலின் சிறப்பையும் இன்றியமையாமையையும் எடுத்துரைக்கும் பாலசுப்பிரமணியன் அது அகராதியின் கூறுகளை கொண்டுள்ளது என்றும் தமிழ் அகராதியியல் வளர்ச்சிக்கு அது முன்னோடியாய் அமைந்தது என்றும் நிறுவுவதற்கு பல சான்றுகளை முன்வைப்பார். உரியியல் முதல் நூற்பா உரிச்சொல்லின் பொது இலக்கணம் கூறுவதோடு மூன்று செய்திகளை உள்ளடக்கியுள்ளது. உரிச்சொல் கிளவி விரிக்கும் காலை இசையினும் குறிப்பினும் பண்பினும் தோன்றி பெயரினும் வினையினும் மெய்தடுமாறி ஒரு சொல் பல பொருட்கு உரிமை தோன்றினும் பல சொல் ஒரு பொருட்கு உரிமை தோன்றினும் பயிலாதவற்றை பயின்றவை சார்த்தி தத்தம் மரபின் சென்று நிலை மருங்கின் எச்சொல்லாயினும் பொருள் வேறு கிளத்தல் என்பது நூற்பா. உரிச்சொல்லின் சொல்லியல் கூறு, பொருண்மையியல் கூறு, பொருள் விளக்கும் முறை ஆகிய மூன்றும் இந்நூற்பாவில் கூறப்படுகின்றன. பெயரினும் வினையினும் மெய்தடுமாறி என்பது சொல்லியல் செய்தி. ஒரு சொல் பல பொருட்கு உரித்தாய் வருதலும் பல சொல் ஒரு பொருட்கு உரித்தாய் வருதலும் என்பவை பொருண்மையியல் செய்திகள். பயிலாதவற்றை பயின்றவை சார்த்தி எச்சொல்லாயினும் பொருள் வேறு கிளத்தல் என்பது பொருள் விளக்கும் முறை. இந்நூற்பாவிற்கு பின்வரும் தொன்னூற்றோரு நூற்பாக்கள் சொற்பொருள் பற்றி பேசுகின்றன. இறுதி எட்டு நூற்பாக்கள் பொருண்மையியல் கூறுகள் சிலவற்றை தெளிவுபடுத்துகின்றன. இவற்றை அகராதியியல் நோக்கில் ஒன்று சொல் வடிவு பற்றிய செய்திகள், இரண்டு சொற்பொருள் பற்றிய செய்திகள், மூன்று அகராதி தொகுப்பு அமைப்பு பற்றிய செய்திகள் என்று மூன்று வகைப்படுத்தலாம். பெயரினும் வினையினும் மெய்தடுமாறி என்பது உரிச்சொற்கள் முழுச்சொற்களாக வரும் பெயர் சொற்கள் வினைச்சொற்களின் பகுதியாய் வரும் என்று பொருள் தரும். கம்பலை, சும்மை, கலி, சீர்த்தி, மாலை போன்றவை பெயரோடு மயங்கின. ஓய்தல், ஆய்தல், அலமரல், தெருமரல் போன்றவை வினையோடு மயங்கின. அலமரல், தெருமரல் ஆயிரண்டும் சுழற்சி என்பது நூற்பா.
அலமரல் தெருமரல் ஆகிய இரண்டு உரிச்சொற்களும் சுழலுதல் என்னும் குறிப்பு பொருளை தரும். அலமரல் ஆயம் ஐங்குறுநூறு. தெருமரல் உள்ளமோடு அன்னை துஞ்சாள். சீர்த்திமிகு புகழ். சீர்த்தி என்னும் உரிச்சொல் பெரும்புகழ் என்னும் குறிப்பு பொருளை தரும். வயக்கம் சால் சீர்த்தி. மாலை இயல்பே. மாலை என்னும் உரிச்சொல் இயல்பு என்னும் பொருளை தரும். ஓய்தல் ஆய்தல் நிழத்தல் சாய் ஆவையின் நான்கு உள்ளதன் நுணுக்கம். ஓய்தல் ஆய்தல் நிழத்தல் சாய் என்னும் உரிச்சொற்கள் நான்கும் நுணுக்கம். முன் நுணுகாமல் உள்ள ஒன்று பின் நுணுகிய நுணுக்கம் என்னும் குறிப்பு பொருளை தரும். வேனில் உழந்த வரிதுயங்கு ஓய் களிறு குளி கலித்தொகை. பாய்ந்தாய்ந்த தானை பரிந்தானாம் ஐந்திணை கலித்தொகை. நிழத்த யானை மேய்புலம் படர மதுரை காஞ்சி. கயலரல் எதிர கடும்புணர்ச்சாய் நெடுநல் வாடை. கம்பலை சும்மை கலியே அழுங்கல் என்றிவை நான்கும் அரவப்பொருள் என்பது நூற்பா. கம்பலை சும்மை கலி அழுங்கல் என்னும் உரிச்சொற்கள் நான்கும் அரவம் அல்லது ஓசை என்னும் இசைப்பொருளை தரும். கம்பலை மூதூர் ஒருபெரும் சும்மையொடு கலிகொளாய மலிபு தொகுபெடுத்த உயவு புணர்ந்தன்றில் அழுங்கல் ஊரே. பல சொல் ஒரு பொருட்கு உரித்தா உரித்தாய் வருதல். உரு தவ நனி என்னும் மூன்று சொற்களும் மிகுதி என்னும் பொருளை தரும். ஒரு சொல் பல பொருட்கு உரித்தாய் வருதல். வார்தல் என்னும் உரிச்சொல் வரிசை முறை நீட்சி என்னும் இரு பொருளையும் தரும். வார்ந்திலங்கும் வையயிற்று வார்கயிற்று ஒழுகை. உரியியலின் முதல் நூற்பாவில் வரும் இசையினும் குறிப்பினும் பண்பினும் தோன்றி என்ற தொடர் தெய்வச் சிலையார் தவிர ஏனைய உரையாசிரியர்களால் இசை குறிப்பு பண்பு என்ற மூன்று வகை பொருண்மைகளுள் ஒன்றற்கு உரியனவாக வரும் என்று விளக்கப்படுகிறது. தெய்வச் சிலையாரோ சொல்லானும் குறிப்பானும் பண்பானும் புலப்பட்டு என்றவாறு சொல்லால் புலப்பட்டது உரு என்பது, பண்பாலும் உரு என்பது, இதனின் இகுது உறும் என்ற வழி மிகும் என்னும் பொருள் புலப்பட்டது. குறிப்பால் புலப்பட்டது கருத்தான் என்றது. ஒருவன் மாட்டு கருமையாகிய நிறத்தை குறியாது அவனது வெகுட்சியை குறித்ததால் குறிப்பாயிற்று.
பண்பால் புலப்பட்டது வெகுட்சிக்கு கண் சிவக்கும் என்பது. கண்ணின் சிவப்பு அது சிவத்திற்கு சிவத்திற்கு காரணமாகிய வெகுட்சியின் மேல் வந்தது என்று எடுத்துக்காட்டுகளுடன் அவர் விளக்குவார். இவ்விளக்கத்தில் தெய்வச்சிலையார் இசை என்ற சொல்லுக்கு சொல் என்ற பொருள் என்று பொருள் கொள்ள காணலாம். இசை, குறிப்பு, பண்பு என்பனவற்றை பொருண்மையின் வகைகளாக கொள்ளாது பொருள்படும் அல்லது புலப்படுத்தும் முறைகளாக அவர் கொள்வார். இவ்வேறுபாடுகள் அகராதியியலில் சொற்பொருள் கூறுகளாக கருதப்படும். கருத்து பொருள், குறிப்பு பொருள், பொருள் வழக்கு வரையறை, ரேஞ்ச் ஆஃப் அப்ளிகேஷன் என்ற வேறுபாடுகளை ஒத்தவை. இசை என்பதை சொல் என்று கொள்ளும்போது சொல்லின் கருத்து பொருள் அல்லது முக்கிய பொருள் பெறப்படுகின்றது. தொல்காப்பியரின் குறிப்பு பொருளும் அகராதியியலாரின் குறிப்பு பொருளும் கானோட்டேஷன் ஒப்பானவை. தொல்காப்பியரின் பண்பு என்பது வழக்கு வரையறையுடன் ஒப்பிடத்தக்கது அன்று. அதனை உல்மன் என்பார் கூறும் உணர்ச்சி பொருள் இமோட்டிவ் மீனிங் என்பதோடு ஒப்பிடலாம் என்பது பாலசுப்பிரமணியனின் முடிவு. அகராதி சொற்கள் அல்லது பொருட்குரிய உரிச்சொற்கள் எண்ணற்றவையாய் இருப்பதால் எல்லாருக்கும் தெரிந்த வெளிப்படையான சொற்களை விட்டுவிட்டு வெளிப்பட தெரியாத உரிச்சொற்களையே தந்திருப்பதை தொல்காப்பியர் வெளிப்படு சொல்லே கிளத்தல் வேண்டா, வெளிப்பட வாரா உரிச்சொல் மேன என்ற நூற்பாவின் மூலம் அறிவிப்பார். அகராதியில் அரிய சொற்களின் பொருள்களை விளக்க வழக்கில் உள்ள எளிய சொற்களை பயன்படுத்துவதே முறையாகும். இதனை அவர் பயிலாதவற்றை பயின்றவை சார்த்தி தத்தம் மரபில் சென்று நிலை மருங்கின் எச்சொல்லாயினும் பொருள்வேறு கிளத்தல் என்ற நூற்பாவின் மூலம் அறிவுறுத்துவார். இவ்வாறெல்லாம் உரியியலானது மொழி அமைப்பை விளக்கும் இலக்கண நூலின் பகுதியாகவும் அருஞ்சொற்பொருள் கூறும் அகர முதலியாகவும் அகர முதலிகளுக்கெல்லாம் முன்மாதிரியாகவும் செயல்படுகிறது. இசையினும் குறிப்பினும் பண்பினும் என்பதற்கு தெய்வச் சிலையார் நீங்கலாக ஏனைய உரையாசிரியர்கள் தரும் விளக்கம் வருமாறு: இசை செவியால் உணரப்படுவது, குறிப்பு உள்ளத்தால் உணரப்படுவது, பண்பு ஐம்பொறிகளை கொண்டு உணரப்படுவது.
இவற்றிற்கெல்லாம் அவர்கள் தக்க சான்றுகளும் தருவர். உரு, தவ, நனி என்னும் மூன்று உரிச்சொற்களும் மிகுதி என்னும் குறிப்பு பொருளை உணர்த்துவன. குறு, கெழு என்னும் உரிச்சொற்கள் இரண்டும் நிறம் என்னும் பண்பு பொருளை தருவன. கம்பலை, சும்மை, கலி, அழுங்கல் என்னும் உரிச்சொற்கள் நான்கும் அரவம், ஓசை என்னும் இசைப்பொருளை தெரிவிப்பன. மெய்பரக் கிளந்த உரிச்சொல் எல்லாம் முன்னும் பின்னும் வருபவை நாடி ஒத்த மொழியால் புணர்ந்தனர் உணர்த்தல் தத்தம் மரபில் தோன்றுமன் பொருளே என்னும் நூற்பாவிற்கு உரை வரையும் சேனாவரையர் உரிச்சொல்லும் தொன்று தொட்டு வரும் மரபு வழியில் பொருள் உணர்த்தும் என்றும் அவை இயற்கை சொற்களாகவே கொள்ளப்பெற வேண்டியவை என்றும் குழுவின் வந்த குறிநிலை வழக்கு போல செயற்கை சொற்கள் அல்லவென்றும் புலப்படுத்துவார். தொல்காப்பிய உரியியல் தமிழில் நிகண்டுகளின் தோற்றத்திற்கு வழிவகுத்து முன்னோடியாய் திகழ்ந்தது. திவாகரம் ஒன்பதாம் நூற்றாண்டு, பிங்கலம் பத்தாம் நூற்றாண்டு, உரிச்சொல் நிகண்டு பதினான்கு, கயாதரம் பதினைந்தாம் நூற்றாண்டு, சூடாமணி நிகண்டு பதினாறாம் நூற்றாண்டு, அகராதி நிகண்டு பதினாறு, ஆசிரிய நிகண்டு பதினேழு, கைலாச நிகண்டு பதினேழு, பாரதி தீபம் பதினேழு, பல்பொருள் சூடாமணி பதினேழு, அரும்பொருள் விளக்க நிகண்டு பதினெட்டு, உசித சூடாமணி பதினெட்டு, பொதிகை நிகண்டு பதினெட்டு, பொருள் தொகை நிகண்டு பதினெட்டு, ஔவை நிகண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு ஆகிய பல நிகண்டுகள் தொடர்ந்து வெளிவந்து உரியியலின் பெருமையை பறைசாற்றின. இந்நிகண்டுகளை தழுவியே வீரமாமுனிவர் பதினெட்டாம் நூற்றாண்டில் சதுரகராதியை தொகுத்தார். சதுரகராதியின் இரண்டாம் பகுதியாகிய பொருளகராதி ஒரே பொருளையுடைய பல சொற்களை தொகுத்து தருகின்றது. தமிழ் இடைச்சொற்களின் அருமையையும் பயன்பாட்டையும் அறியாத மேலை மொழியியல் அறிஞர் சிலர் இடைச்சொற்கள் ஒரு மொழிக்கு தேவையற்றவை என்று கூறுவர். அவர் தம் மொழிகளில் இத்தகைய இடைச்சொற்கள் இல்லாததால் வாலருந்த நரிகள் போல் இவ்வாறு பேசுவர். தொல்காப்பிய இடையியல் அன்னார்க்கு கூறும் அறிவுரை வியந்து பாராட்டுதற்குரியது. இடையெனப்படுப பெயரொடும் வினையொடும் நடைபெற்று இயலும் தமக்கு இயல்பு இலவே. பெயரை சார்ந்து பெயர் பொருளையும் வினையைச் சார்ந்து வினைப்பொருளையும் உணர்த்தும் இடைச்சொற்கள் தாமே தனித்து நின்று பொருள் விளக்கும் தன்மை கொண்டவை அல்ல என்பது நூற்பாவின் பொருள்.
அவைதாம் புணரியல் நிலையிடை பொருள்நிலைக்கு உதவுனவும், வினை செயல் மருங்கின் காலமுடு வருணவும், வேற்றுமை பொருள்வையின் உருபு ஆகுனவும், அசைநிலை கிளவி ஆகி வருணவும், இசை நிறை கிளவி ஆகி வருணவும், தத்தம் குறிப்பில் பொருள் செய்குனவும், ஒப்பியல் வழியான் பொருள் செய்குனவும் என்று அப்பண்பினவே நுவலும் காலை என்பது நூற்பா. இரு சொற்கள் புணரும்போது அவற்றின் பொருள்நிலைக்கு துணை நிற்பவை சாரியை. வினைச்சொற்களில் காலங்காட்டும் உறுப்பாய் வருபவை இடைநிலைகள், காலங்காட்டும் உருபுகள். வேற்றுமை தொகைகளை தொடர்களாக்கி நிற்பவை வேற்றுமை உருபுகள். தமக்கென பொருளின்றி தாம் சார்ந்த பொருளை வேறுபடுத்தி வருபவை அசைநிலை. செய்யுளில் பொருள் உணர்த்தாமல் இசை நிறைத்தல் பொருளில் வருபவை இசை நிறை. குறிப்பால் பொருள் உணர்த்தும் சொற்கள், இரண்டு பொருள்களை ஒப்புமைப்படுத்த வரும் சொற்கள் உவம உருபுகள் என்று இடைச்சொற்கள் ஏழு வகைப்படும். இத்தகைய நுட்பமான பாகுபாடுகள் பிற மொழிகளில் இல்லை என்பதை மொழியியலார் உணர்தல் நன்று. தமிழகத்து மொழி நூலார் சிலர் எக்காரணம் பற்றியோ தொல்காப்பியம் கிபி ஆறாம் நூற்றாண்டிற்கு பிறகு தோற்றம் பெற்றது என்றும், அது காதந்திரம், பாணினியம், நிருக்தா, வேத பிராதிசாக்கியங்கள் போன்ற வடமொழி இலக்கண நூல்களுக்கெல்லாம் கடன்பட்டிருக்கிறது என்றும், அதன் ஆசிரியர் ஒருவரல்லர் இரண்டு மூன்று பேராகலாம் என்றும், பொருளதிகாரம் முதல் இரண்டு அதிகாரங்களின் தொடர்ச்சி அன்று என்றும், தொல்காப்பியம் கூறும் கலைச்சொற்கள் குறையுடையவை என்றும், அது தொன்மையான மரபிலக்கணம் என்பதால் இன்றைய மொழிநூல் ஆய்வுகளுக்கு ஈடுகொடுக்க முடியாதது என்றும் பேசியும் எழுதியும் வருகின்றனர். அன்னார் தொல்காப்பியத்தையும் மேலை மொழியியல் விற்பன்னர்களாகிய Saussure, Halliday, Chomsky, Stephen Hillier, Levitt போன்றோருடைய நூல்களையும் வடமொழி இலக்கண நூல்களின் பதிப்புகள் பற்றி ஜெர்மானிய கல்வியாளர்கள் எழுதியுள்ள கட்டுரைகளையும் ஊன்றி படிப்பாரேயானால் தங்கள் முடிவுகளெல்லாம் தவறானவை என்பதையும் மொழியியலாரும் வடமொழி இலக்கணக்காரர்களும் தொல்காப்பியத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் மிகுதி என்பதையும் அதுவே உலகின் முதல் முழு மொழிநூல் என்பதையும் புரிந்து கொள்வார்கள். இது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்பதும் அவர்களுக்கு தெளிவாக புலனாகும். நன்றி.